ரஷ்யா உளவுத்துறையைச் சேர்ந்த பூமா டொனால்ட் டிரம்பின் நெருங்கிய நண்பரான எலான் மஸ்கை உளவு பார்த்ததாக தெரிவித்துள்ளார். இதற்காக பாலியல் மற்றும் போதைப் பொருள் மீதான அவரது விருப்பங்களை பயன்படுத்தி அவரை உளவு பார்த்ததாக முன்னாள் எஃப் பி ஐ முகவர் கூறியுள்ளார். முன்னாள் ஆன்டி இன்டெலிஜென்ட் ஏஜென்ட் ஆகஸ்ட் பணியாற்றிய ஜானத்தன் பூமா ஜெர்மன் நாட்டில் வெளியான ஆவணப்படத்தில் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். போர் தொடங்கிய பிறகு மஸ்க் மற்றும் பெப்பால் இணை நிறுவனர் பீட்டர் தியேல் ஆகியோர் ரஷ்ய உளவாளிகளால் கண்காணிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு எதிராக ரகசிய தகவல்கள் சேகரிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் ஒரு சில பழக்க வழக்கங்கள் மற்றும் சூதாட்டம் போன்றவை அவரை இதுபோன்ற உளவு முயற்சிகளுக்கு ஆளாக்கியது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த திட்டங்களை பற்றி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அறிந்திருந்தார் எனவும் பூமா தெரிவித்துள்ளார்.